எந்த விஷயத்திலையும் நைஸா போய் பாலிஷா போய் காரியம் சாதிக்கணுங்கிற எண்ணங்கள் மேசராசிக்கு வராது. கோவப்படுவாங்க, கொஞ்சம் வேகத்தை காட்டுவாங்க. அந்த காரியத்தை நடக்கலைன்னு சொன்னா உடனே வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு அது எந்த நட்சத்திரத்துல மேஷத்துல பிறந்திருந்தாலும் அந்த செவ்வாயினுடைய ஒரு தன்மை என்பது இவர்களுக்கு ஒட்டிக்கொள்ளும். ரொம்ப ஸ்பீடு, ரொம்ப அந்த ஸ்பீடுல வந்து சில நேரங்களில் நிறைய வெற்றிகளை இவர்கள் வந்து குவித்து விடுவாங்க. மேசராசிக்கு நல்லது நடந்துருச்சே அப்படின்னு சொல்லி உங்களாலேயே நம்ப முடியலையே, அப்புறம் மத்த எப்படி அதை வாழ்த்துவான் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும் சூழ்நிலை. அதனால இவர்கள் கண் திருஷ்டி பாதிப்பில் ஆட்படும் போது நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுவாங்க. மேசராசிக்காரர்கள் மட்டும் கொஞ்சம் சைலண்டா இருக்காங்க, அமைதியா இருக்காங்க, யார்கிட்டயுமே பேசாம இருக்காங்க, ஓய்வா இருக்காங்கனாலே கண் திருஷ்டி கண்டிப்பா இருக்குன்னு அர்த்தம். ஏன்னா நம்மளால அமைதியா இருக்க முடியாது, பேசாம இருக்க முடியாது, கோவப்படாம இருக்க முடியாது.
சார், மேஷ ராசிக்கு கண் திருஷ்டி பாதிப்பு இருக்கு அப்படின்னா அவங்க எந்தெந்த இடங்கள்ல இதெல்லாம் உணர முடியும் சார்?
நிச்சயம். அதாவது மேசராசிக்காரர்களுக்கு ராசியாதிபதி செவ்வாய். அவர் பாதிப்படையும் போது, பலவீனப்படும் போது தான் அதிக பிரச்சனைகளை இவர்கள் சந்திக்கிறாங்க. செவ்வாய் எங்கே பாதிப்படைவார்? மகரத்திலே உச்சம் பெறுவார், கடகத்திலே செவ்வாய் பகவான் நீசம் பெறுவார். கடகங்கிறது தாய் வீடுங்க. நல்ல பாசமா மேஷராசிக்காரர்கள், கோபத்துல கூட உரிமை எடுத்து பழகக்கூடிய மேசராசிக்காரர்களுக்கு அம்மாவுக்கும் பிள்ளைக்கும் பிரச்சனை வந்துருது. பேசவே முடியல, தாயினுடைய சாபத்தை அதிகம் வாங்குற மாதிரியான சூழ்நிலை வருது. அம்மாட்ட கோவப்படுறீங்க, உங்க வயசுக்கு மேல இருக்கக்கூடிய உங்க அம்மாட்ட உங்க வயசுக்கு கீழே இருக்க சின்ன பிள்ளை மாதிரி நீங்க ட்ரீட் பண்றீங்க அப்படின்னு சொன்னா.
அன்பான நேயர்களுக்கு வணக்கம். நம்ம வாழ்க்கையில கடினமான முயற்சினாலையும் உழைப்புனாலையும் ஒரு விஷயத்தை வந்து அடையணும்னு நம்ம போராடிட்டு இருப்போம். ஆனா அது நம்ம கைக்கு கிடைக்கும் போது கை நழுவி போகக்கூடிய சூழலை பார்க்க முடியுது. ஏன் நம்ம நேரமே யோகமா இருந்தா கூட அதை அனுபவிக்க முடியாம சில விஷயங்கள்லாம் நம்ம கைக்கு கிடைக்காம போறதை நம்மளால பார்க்க முடியுது. அப்போல்லாம் நம்ம மைண்டு சொல்லும், ஒருவேளை இது கண் திருஷ்டியா இருக்குமோ அப்படின்னு. இந்த கண் திருஷ்டிக்கும் ஜோதிடத்துக்கும் தொடர்பு இருக்கா? ஒருவேளை அப்படி கண் திருஷ்டி நமக்கு இருக்கு அப்படின்னா அது நம்மளால எப்படி உணர முடியும்? அதுலேருந்து எப்படி வெளியில வர முடியும்? முதல்ல நமக்கு கண் திருஷ்டி ஒவ்வொரு ராசிக்கும் வந்து எதனாலெல்லாம் கண் திருஷ்டி வரும், எப்படியெல்லாம் வரும், அதை தான் இந்த சீரீஸ்ல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். புலிப்பாணி சித்தர் வழி ஜோதிடர் திரு கோகுலக்கண்ணன் இவருடைய கணிப்புல நம்ம எல்லாருக்கும் எதனால கண் திருஷ்டி வருது அப்படிங்கறத தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை.
மேஷ ராசிக்கும் இந்த கண் திருஷ்டிக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு சொல்லுங்க. என்னென்ன பிரச்சனைகள்லாம் இவங்க சந்திக்கிறாங்க சார்?
மேசராசி வந்து பொதுவா செவ்வாயினுடைய ஆதிக்கம் பெற்ற ஒரு ராசி. இன்னும் சொல்ல போனா சூரிய பகவான் வந்து உச்சம் பெறக்கூடிய ஒரு ராசி. பன்னிரெண்டு ராசிகள்ல ஒரு முதன்மையான ராசி, உங்களுக்கு தெரியும், அக்னி தத்துவம் கொண்ட ஒரு ராசி. அந்த செவ்வாயினுடைய அமைப்புல இவர்கள் பிறக்கிறதுனால அந்த ராசிக்கு நாலாம் அதிபதினு சொல்லக்கூடிய சந்திரன் வந்து ஏதோ ஒரு நட்சத்திரத்துல இருப்பார். அஸ்வினிலேயோ பரணிலேயோ கிருத்தியிலேயோ இருப்பார். அப்போ அந்த நட்சத்திரத்தினுடைய குணாதிசயங்கள், ராசியினுடைய குணாதிசயங்கள் இவங்களுக்கு இணைந்து வெளிப்படும் போது ஒரு தைரியம், தன்னம்பிக்கை, எடுத்த காரியத்தை உடனே செய்து முடிக்கணுங்கிற அந்த ஆற்றல், உத்வேகம், சோர்வில்லாத ஒரு மனசு, இது மேஷத்தினுடைய ஒரு இயல்பான ஒரு குணம். இவர்களுக்கு எந்த விஷயத்திலையுமே ரகசியம் காக்க தெரியாதுங்க. எடுத்தோம் கவுத்தோம் சட்டு புட்டுன்னு பேசினோமா, வேலையை முடிச்சோமா, போனோமா அப்படின்ற ஒரு குணாதிசயங்கள் மேசராசிக்கு அதிகமாக இருக்கும்.
எந்த விஷயத்திலையும் நைஸாக போய் பாலிஷாக போய் காரியம் சாதிக்கணுங்கிற எண்ணங்கள் மேசராசிக்கு வராது. கோவப்படுவாங்க, கொஞ்சம் வேகத்தை காட்டுவாங்க. அந்த காரியத்தை நடக்கலைன்னு சொன்னால் உடனே வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு, அது எந்த நட்சத்திரத்தில் மேஷத்தில் பிறந்திருந்தாலும் அந்த செவ்வாயினுடைய ஒரு தன்மை என்பது இவர்களுக்கு ஒட்டிக்கொள்ளும். ரொம்ப ஸ்பீடு, ரொம்ப அந்த ஸ்பீடில் வந்து சில நேரங்களில் நிறைய வெற்றிகளை இவர்கள் வந்து குவித்து விடுவாங்க. அந்த வெற்றிகள் வந்து அடுத்தவங்களுக்கு பொறுத்துக்காது. ஏன்னா மேஷத்தினுடைய ஒரு வளர்ச்சி பார்த்தீங்கன்னா ஸ்லோவாலாம் இருக்காதுங்க, அப்படியே மெதுவாக இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த ராசியில பிறந்த எந்த நட்சத்திரத்தில் பிறந்தாலும் ஒரு குறிப்பிட்ட வயதுல திடீர்னு வாழ்க்கையில ஒரு உச்சத்தை சந்திப்பாங்க மேஷ ராசிக்காரர்கள். இதுவரையும் அப்படி ஒன்றும் உச்சத்தை சந்திக்கலையா அப்படின்னா என்னைக்கு இருந்தாலும் காத்திருக்கும் மேஷ ராசிக்கு. திடீர்னு பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அப்படியே ஒரு மாதிரி கஷ்டத்திலேயே இருந்துகிட்டு இருக்கிறவங்க திடீர்னு வாழ்க்கையை ஒரு உச்சத்துக்கு எடுத்துட்டு போவார். அதுலேயும் இந்த மேஷ ராசியில பிறந்தவர்களுக்கு குறிப்பா சொல்றதா இருந்தால் அந்த ராகு காலங்கள், தசா புத்தி காலங்கள், அந்த புத்தி காலங்களெல்லாம் அபரிவிதமான வளர்ச்சி இவர்களுக்கு வரும். அதை பார்க்கும்போது என்னடா எப்போ பார்த்தாலும் கோவப்பட்டுக்கிட்டு டென்ஷன் ஆகிட்டு எதையுமே சாதிக்க மாட்டார் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த ஒரு ஆள் இவ்வளவு நிதானத்துக்கு வந்து இவ்வளவு பொறுமையை கையாண்டு இவ்வளவு பெரிய விஷயங்களை சாதிக்க முடியுதே அப்படின்னு இருக்கும்போது இவருடைய இன்னொரு முகம், என்னால் சாதிக்க முடியும், அந்த கோபத்தினுடைய வெளிப்பாடே எனக்கு கிடைக்கலைங்கிற அர்த்தம் இல்லை, என்னைய கிடைப்பதை நீங்கள் எல்லாம் தடுத்தீங்க, அதுதான் அந்த கோபத்தோட வெளிப்பாடு அப்படின்னு Mesham சொல்லி தான் நினைத்த விஷயத்தை நிச்சயமாக ஒரு நாள் அடையும் பொழுது அந்த அடைந்ததை முழுவதுமாக அனுபவிக்க முடியாமல் மேஷராசிக்காரர்கள் தடுமாறுவாங்க. அப்ப ஜாதகத்தை பார்க்கும்போது நல்ல தசைகள், கோச்சார கிரகங்கள்லாம் நல்லா இருக்கு, எனக்கு குரு இந்த வருஷம் பெயர்ச்சி சாதகமா இருக்கே அப்படின்னு சொல்லும்போது எல்லாமே கிடைச்சிருங்க. கிடைத்ததை அனுபவிக்க முடியுதா? அதுதான் பிரச்சனை. அந்த இடத்துல செவ்வாய் பகவான் ராசியாதிபதி தான் கொஞ்சம் அந்த கண் திருஷ்டிக்கு அதிகமாக அவர்களை வந்து ஆட்படுத்தி விட்டுருவார். ஏன்னா அந்த ராசியாதிபதி செவ்வாய் மேல அந்த தன்மை தான் உங்களுடைய தனி குவாலிட்டி, அதனுடைய தைரியம் தான் உங்களுடைய தைரியம், அதனுடைய வேகம் தான் மேஷத்தினுடைய வேகம், செவ்வாயினுடைய கோபம் தான் மேஷத்தினுடைய கோபம், செவ்வாயினுடைய ஆதிக்கம் தான் மேஷத்தினுடைய ஆதிக்கம். ஆக இந்த தன்மையில் இருக்கக்கூடிய மேஷத்துக்கு செவ்வாய் பாதிக்கப்படும் போது இவர்களுக்கு திருஷ்டி பாதிப்பு தானாக வந்துடும்.
மேஷ ராசிக்கு அப்போ செவ்வாய் பாதிக்கப்பட்டா கண் திருஷ்டி ஆகுமா சார்?
மேசராசிக்கு செவ்வாய் மட்டும் இல்ல, அதாவது சூரிய பகவான் வந்து அங்கே உச்சம் பெறக்கூடிய ஒரு வீடு, நெருப்பு ராசி, அக்னி ராசி, பிரைட்டுங்க. மேசம்னா ஒரு வெளிச்சம், மேஷம்னா ஒரு பிரைட். ஆக அந்த சூரியனுடைய பலமும் இவர்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா காலச்சக்கரத்துக்கு அங்கேதான் வந்து சூரியன் உச்சம் பெறுவார். அதனால இயல்பாகவே மேசராசிக்காரர்களுக்கு நல்ல விஷயங்கள் அவர்களுக்கு நடந்தா அவங்களுக்கு மறைக்க தெரியாது. ஒரு விஷயம் அவங்களுக்கு கிடைச்சா ஒளிச்சு வச்சுக்க தெரியாது. ஒரு இடமோ ஒரு பொருளோ ஒரு பூமியோ ஏதோ ஒன்று வாங்கிட்டா, வாங்கினது நாலு சென்டா இருந்தாலும் ஒரு நாற்பது பேர்ட்டா சொன்னா தான் மேசராசிக்காரர்களுக்கு ஒரு நிம்மதி, சாதிச்சுட்டோம், வேற ஒன்றும் இல்லை. பெருமை பேசுறதை விட நம்ம வந்து கஷ்டப்பட்டு ஒரு வாங்கிட்டோம் அப்படி சொல்வதை மேசராசிக்காரர்களுக்கு திருஷ்டி ஏற்படுத்தும். ஏன்னா நம்ம ஆளுகளுக்கு ரகசியத்தை வந்து தனக்கே மறைக்க தெரியாது, ஊருக்கே தண்டோரா போட்டு சொன்னா மட்டும்தான் நமக்கு நல்லது நடந்துருச்சே அப்படின்னு அந்த மேசராசிக்காரர்கள் நாலு பேர்கிட்ட நமக்கு நல்லது தானே நினைப்பாங்க அப்படின்னு நினைச்சு சொல்லும் பொழுது சொந்த பங்காளிகள்னாலேயே கண் திருஷ்டிக்கு அதிகம் மேசராசிக்காரர்கள் ஆட்படுவார்கள். அது அவர்களுக்கே தெரியாது.
அண்ணன் தானே, தம்பி தானே, சித்தப்பா தானே, உனக்கு வினையே அங்கே தானே. ஏன்னு சொன்னா செவ்வாய்க்கு வந்து பங்காளிகள் சகோதர உறவு முறைகளை சொல்றான். அவரே அஷ்டமாதிபதியா வரும்போது மேசராசி அவமானப்பட்டா தானே சொந்தக்காரனுக்கு பிடிக்குது. மேசராசி நல்லா இருந்தா சொந்தக்காரர்களுக்கு யாருக்கு பிடிக்குது? ஏ எல்லா சொந்தக்காரர்களுக்கும் நல்லா இருந்தா பிடிக்காது அப்படிங்கிறத விட மேசராசிக்காரர்கள் இரத்த உறவு சொந்தங்களால் அதிகம் கண் திருஷ்டிக்கு ஆட்படுவார்கள்.
மேஷ ராசிக்கு உறவுகளால மட்டும் இல்ல, எதிரிகளாலையும் கூட தானே சார் கண் திருஷ்டி வரும். இதனால வர பாதிப்புகளை இவங்க எப்படி சந்திக்கிறாங்க?
மேசராசிக்காரர்களுக்கு உறவுகளை எதிரியாக மாறுறதுனாலதான் கண் திருஷ்டியே அதிகம் வருது. ஏன்னா நம்ம ஆளுகளுக்கு வந்து எது நல்லது நடந்தாலும் ஸ்டேட்டஸ் போடலைன்னா தூக்கமே வராது. அந்த நான் நல்லா இருக்கேன் அப்படின்றத பார்த்து யார் வந்து சூப்பர்னு முத உங்களுக்கு போடுறாங்களோ அவங்க தான் முதல்ல உங்க மேல திருஷ்டி பட்ட ஆள்கள். உங்களுக்கு சூப்பர்னு சொல்ற ஆளுங்க வாழ்த்துறாங்கன்னு நீங்க நினைச்சுக்கிட்டு இருப்பீங்க. ஆனா மேசராசிக்கு நல்லது நடந்துருச்சே அப்படின்னு சொல்லி உங்களாலேயே நம்ப முடியலையே, அப்புறம் மத்த எப்படி அதை வாழ்த்துவான் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும் சூழ்நிலை. அதனால இவர்கள் கண் திருஷ்டி பாதிப்பில் ஆட்படும் போது நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுவாங்க. மேசராசிக்காரர்கள் மட்டும் கொஞ்சம் சைலண்டா இருக்காங்க, அமைதியா இருக்காங்க, யார்கிட்டயுமே பேசாம இருக்காங்க, ஓய்வா இருக்காங்கனாலே கண் திருஷ்டி கண்டிப்பா இருக்குன்னு அர்த்தம். ஏன்னா நம்மளால அமைதியா இருக்க முடியாது, பேசாம இருக்க முடியாது, கோவப்படாம இருக்க முடியாது. மேசராசிக்காரர்களுக்கு கெடுதல் யார் செஞ்சாலும் சரி, அவங்களுக்கு மட்டும் இல்லைங்க, யாருக்கு கெடுதல் நடந்தாலும் அநியாயம் நடந்தாலும் தட்டி கேட்காமல் இவர்களால இருக்கவே முடியாது. அப்படி சோர்வா இருக்கீங்கன்னா அன்னைக்கு ஏதோ நூறு டிகிரியில காய்ச்சல் அடிக்கிறதா அர்த்தம் இல்லை, உங்களுக்கு கடுமையான கண் திருஷ்டி இருக்கிறதாக அர்த்தம். அந்த நேரத்துல மேசராசிக்காரர்கள் ஏன்டா அமைதியா இருக்குன்னு கொஞ்சம் யோசிச்சு அதை போக்கிக்கிறதுக்கு இறை வழிபாடுகளை மேற்கொண்டால் நல்லா இருக்கும்.
மேஷ ராசி திடீர்னு சைலண்ட் ஆனாலே உங்களுக்கு கண் திருஷ்டி இருக்கும் அப்படின்னு சொல்றீங்க. அப்படி இருந்தா என்னென்ன மாதிரியான பாதிப்புகள் உங்களுக்கு இருக்கும் சார்?
நிச்சயம். அதான் Mesham வந்து ஒரு சரராசி, வேகமான rasi, ஒரு கோபக்கார rasi, ஒரு தைரியமான rasi. இந்த ராசிக்காரர்களுக்கு சூரிய பகவான் நல்ல ஒரு உச்சத்தை அடையக்கூடிய ஒரு வீடு அப்படிங்கும்போது ஒரு எரிகின்ற தீப சுடர் Mesham, அது வந்து புகஞ்சுக்கிட்டே இருக்குன்னா இங்கே ஏதோ பிரச்சனை இருக்குன்னு தான் அர்த்தம். ஆக மேசராசிக்காரர்கள் அந்த ஏற்கனவே எரியிற தீயில பெட்ரோலை ஊத்துன மாதிரி இவங்களுக்கு அந்த கொதிப்பு அதிகமாகும், மன குழப்பங்கள் அதிகம் வரும். என்ன செய்கிறோம் நம்ம, ஏன் கோவப்படுறோம், ஏன் பிடிவாதம் பிடிக்கிறோம், ஏற்கனவே கோவம், இதுல திருஷ்டி பாதிப்பு அதிகம் வந்துருச்சு அப்படின்னு சொன்னா அந்த கோபம் இன்னும் கொஞ்சம் அதிகமாகும், குழப்பங்கள் அதிகமாகும். நல்ல வேலைங்க, அந்த வேலையில எப்போ பார்த்தாலும் கூட இருக்க ஆட்கள்னால பிரச்சனை, வேலையை பார்க்க முடியாத சூழ்நிலை, வேலைக்கு போக முடியாத சூழ்நிலை. ஏன்னா அங்கிருந்து தானே ஒரு வளர்ச்சி ஏற்பட்டது, ஒரு பிரம்மாண்டத்தை கொடுத்தது. அந்த இடத்தை ஸ்டாப் பண்றதுக்கான சூழ்நிலைகள் எல்லாமே இவர்களுக்கு நடக்கும். அதே போல பயங்கரமான மனக்குழப்பத்திற்கு இவர்கள் அந்த காலகட்டங்களிலே ஆளாவார்கள். யார்கிட்ட என்ன பேசுறோன்னு தெரியாது, என்ன வார்த்தையை விட்டோன்னு தெரியாது. மனசுக்குள்ள மேசராசிக்காரர்களுக்கு இவங்களை மேல கோவப்படக்கூடாது, இன்னைக்கு சைலண்டா போயிடணும், அமைதியா போயிடணும்னு கங்கணம் கட்டிட்டு உட்காந்துருந்தாலும் கூட இவங்க வாயை புடுங்கிறதுக்குன்னே ஏதாவது ஒரு வார்த்தையை விட்டுருவாங்க, இவங்க பொறிஞ்சு தள்ளிடுவாங்க. மேசராசிக்காரர்களுக்கு கோபம் வந்து நுனி மூக்குல வர்றதுக்கு காரணமே இவங்களுடைய குணத்தை வந்து இவங்களுடைய கேரக்டரை வந்து ஒருத்தர் குற்றம் சொல்லும் பொழுது அவங்க அந்த இடத்துல என்னத்தையா பொறுத்து போகணும், விடு, அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையே நமக்கு வேண்டாம், அப்படிப்பட்ட ஒரு ஆளே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல உறவுகளை கூட நல்ல வேலை வாய்ப்புகளை கூட கெடுத்து கொள்ளக்கூடிய சூழல் அந்த கண் திருஷ்டினால மேசராசிக்காரர்கள் பாதிப்படைவாங்க.
சார், மேஷ ராசிக்கு கண் திருஷ்டி பாதிப்பு இருக்கு அப்படின்னா அவங்க எந்தெந்த இடங்கள்ல இதெல்லாம் உணர முடியும் சார்?
நிச்சயம். அதாவது மேசராசிக்காரர்களுக்கு ராசியாதிபதி செவ்வாய்.
ம்.
அவர் பாதிப்படையும் போது, பலவீனப்படும் போது தான் அதிக பிரச்சனைகளை அவர்கள் சந்திக்கிறாங்க. செவ்வாய் எங்கே பாதிப்படைவார்? மகரத்திலே உச்சம் பெறுவார், கடகத்திலே செவ்வாய் பகவான் நீசம் பெறுவார். கடகங்கிறது தாய் வீடுங்க. நல்ல பாசமா மேஷராசிக்காரர்கள், கோபத்துல கூட உரிமை எடுத்து பழகக்கூடிய மேஷராசிக்காரர்களுக்கு அம்மாவுக்கும் பிள்ளைக்கும் பிரச்சனை வந்துருது. பேசவே முடியல, தாயினுடைய சாபத்தை அதிகம் வாங்குற மாதிரியான சூழ்நிலை வருது. அம்மாட்ட கோவப்படுறீங்க, உங்க வயசுக்கு மேல இருக்கக்கூடிய உங்க அம்மாட்ட உங்க வயசுக்கு கீழே இருக்க சின்ன பிள்ளை மாதிரி நீங்க ட்ரீட் பண்றீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு திருஷ்டி பாதிப்பு அதிகமா இருக்குன்னு அர்த்தம். வீட்டுக்குள்ள உங்களால உட்காரவே முடியல. வெளியில இருக்கிறவரை ஃப்ரெண்ட்ஸோட இருக்கும்போது சிரிச்சு பேசுறீங்க, வீட்டுக்குள்ள போனோடனே தூங்கவே முடியல. வீட்டுக்குள்ள எந்த ரூமுக்குள்ள படுத்தாலும் உங்களுக்கு நிம்மதியே இல்லை. அல்லது வீட்டுல ஏதாவது ஒரு டேமேஜ் செலவு வந்துகிட்டே இருக்கு. நல்லா இருக்க பொருள்கள் கூட திடீர் திடீர்னு சாயுதா உடையுதான மாதிரி உடஞ்சுக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொன்னா வீட்டுக்குள் நிம்மதி இல்லை என்று சொன்னால் அந்த நாலாம் இடம் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு அர்த்தம். அப்ப தாயாருக்கு நல்லா இருக்காங்க, அது நல்லா இருக்கும் சார். ஆனா அம்மாவுக்கு இப்பதான் வந்து திடீர்னு ஒரு உடல்நிலை சரியில்லை, போனோம், நல்ல வேளை பார்த்தோம், ஒரு சர்ஜரி பண்ண சொன்னாங்க, அது பண்ணலாமா வேணாமான்னு பயம் இருக்கு. செலவை விடுங்க, ஆள் இருப்பாங்களா? இந்த மரண பயம் இது அதுவரை எதற்கும் கலங்காத எதற்கும் அஞ்சாத மேசராசிக்காரர்கள் ஒரு மரண பயத்தை சந்திக்கிறாங்க அப்படின்னு சொன்னா இவர்களுக்கு அந்த இடத்துல திருஷ்டி பாதிப்பு இருக்கு அப்படின்னு அர்த்தம். எப்பயுமே கான்பிடண்டா வேகமாக அதே நேரத்தில் நிதானமாக வண்டியை ஓட்டக்கூடிய மேசராசிக்காரர்களுக்கு ரோட்ல போய்கிட்டு இருக்கும்போதே எவனாவது வந்து நம்ம மேலே விழுகுறான், அல்லது யாரோ ஒருத்தன் உங்களை பார்த்து திட்டுறான், உங்களை கோவப்படுத்துறான், அந்த டிப்ரெஷன்ல அதிகமாகி வண்டி ஓட்டிட்டு போயிட்டே இருந்து சில பிரச்சனைகளை நீங்க சந்திக்கிறீங்க. சம்பந்தமே இல்லாத ஒரு நபர் உங்களை கோபப்படுத்தி அந்த நாளிலே உங்களுக்கு வாகன விபத்து, வாகனத்தினால் பிரச்சனைகள் ஏற்படுதுன்னு சொன்னா நிச்சயமா மேசராசிக்காரர்களுக்கு கண் திருஷ்டி பாதிப்பு அதிகம் இருக்குது அப்படின்னு அர்த்தம். மேசராசிக்காரர்கள் சும்மாவே ஒரு சைக்கிள்ல போனாலே கம்பீரமா இருக்குங்க. ஏன்னா நாளுக்கு அதிபதியான சந்திரன் ராசி மேல உட்காரும் பொழுது அழகுங்க. இதுல பத்தாக்குறைக்கு பளிச்சுன்னு ஒரு வாகனத்துல போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா மேஷத்திற்கு ஆதிக்க கிரகம் செவ்வாய் இங்க சிவப்புங்க, பளிச்சுன்னு தெரியும், எங்கனையுமே மறைக்க முடியாது. அப்ப அந்த பளிச்சுன்னு தெரியும் போது இவர்களுக்கு பளிச்சுன்னு கண் திருஷ்டி ஒட்டிக்கிறோம். அதனால இவர்களுக்கு நல்ல உடை உடுத்தினாலும் நல்ல தூக்கம் தூங்கினாலும் சில நேரங்களிலே ஒரு தூக்கமே இருக்காது, சாப்பிட்ட திருப்தியே இருக்காது, உணவே இவர்களுக்கு ஒரு மாதிரி விஷமா மாறும். அப்படின்னா கண் திருஷ்டி பாதிப்பு மேசராசிக்காரர்களுக்கு அதிகம் இருக்குதுன்னு அர்த்தம். அடுத்து மேஷராசிக்கு பத்தாம் இடத்துல தொழில் ஸ்தானத்திலே செவ்வாய் உச்சம் பெற்று ராகு கேது சம்பந்தம் பெற்று எங்கேயாவது இருக்கும்போது அந்த தசாபுத்தி நடக்கும் பொழுது தொழில் செய்யற இடத்துல கிடைச்ச ப்ரொமோஷனை அடுத்தவன்ட்ட போய் சொல்றது, ஏ இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டேன் இப்ப நல்லா வந்துட்டேன் சொல்லும்போது ரெண்டு மாசத்துல வேலை போயிருங்க. தொழில் செய்யற இடத்துல சக ஊழியர்கள்ட்ட நண்பர்கள்ட்ட சகஜமா பழகி மாமே மச்சேன் பங்காளி சித்தப்பான் உறவு முறைகளை ஏற்படுத்தி கொண்டு பழகக்கூடிய மேசராசிக்காரர்கள் வாட்ச்மேன்ல இருந்து மேல இருக்கக்கூடிய சுப்பீரியர் வர இவர்களுக்கு நட்பாக இருக்கக்கூடிய மேசராசிக்காரர்களுக்கு எனக்கு ஒண்ணு நல்லது நடக்குது அல்லது அடுத்த மாசம் எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்க போகுது பாஸ் பேசிக்கிட்டு இருக்கிறாருன்னு சொன்னா இங்க விக்கெட்டு காலி. ஆக மேசராசிக்காரர்களுக்கு தொழில் செய்யற இடத்துலையும் சரி, தாயாருடைய நலனும் சரி, வீட்லையும் சரி, தான் வைத்திருக்கக்கூடிய வாகனத்திலையும் சரி, தன்னுடைய கவனம் சிதறுது, தன்னுடைய குணத்தால பிரச்சனை வருது அப்படின்னு சொன்னா நீங்க கடுமையான திருஷ்டினால பாதிக்கப்பட்டிருக்கீங்கன்னு அர்த்தம். இதுதான் மேஷராசியினுடைய சூழ்நிலை.
மேஷராசிக்கு இந்த கண் திருஷ்டி இருக்கிற வரைக்கும் முடிவுகளை சரியா எடுக்க முடியாதுல்ல சார்?
ஆமா, மேஷராசிக்காரர்களுக்கு அந்த கண் திருஷ்டி பாதிப்பு இருக்கும்போது நம்ம சரியா தான் இருக்கோம், உலகமே சரியில்லையா, நமக்கு வாச்சது எதுவுமே சரியில்லை, நம்மளை சுத்தி இருக்கிறது எதுவுமே சரியில்லைன்னு இவர்களாகவே ஒரு முடிவை, உண்மை அப்படி இருக்கலாம், ஆனா அந்த நேரத்துல திருஷ்டி பாதிப்பு இருக்கும்போது படபடப்பை தூண்டி அந்த செவ்வாய் வந்து ஆத்திரப்படுத்தி அந்த முடிவை இப்பவே எடு, உடனே எடு, இப்பவே பேசு, இப்பவே செய், இப்பவே போட்டு உடைச்சிரு அப்படின்ற மாதிரியான ஒரு வேகத்தை வந்து தூண்டி விடுவார். அங்கே செவ்வாய் பாதிக்கப்பட்டு இருக்கும் பொழுதுதான் ரொம்ப இவர்களுடைய முடிவு வந்து, ஏன்னா மேஷராசிக்காரர்களுக்கு கண் திருஷ்டி வந்து சீக்கிரம் பிடிக்கும், ஆனால் வந்தால் ரூம் போட்டு தங்கிரும், போகவே போகாது. அப்போ இவர்கள் எவ்வளவோ முயற்சி பண்ணினாலும் கூட இவர்களுடைய குணத்தால் நிறைய பாதிப்புகளை அந்த திருஷ்டி பாதிப்பு இவர்களுக்கு கொடுத்தே தீரும். அப்போ அதை கொஞ்சம் மேஷராசிக்காரர்கள் உணர்ந்து, நம்ம எப்பயும் கோவப்படுற ஆள் தான், இன்னைக்கு கொஞ்சம் கூட போடுறோம், எப்பயும் நமக்கு பிரச்சனை மேஷத்துக்கு இருக்குந்தா இன்னைக்கு ரொம்ப ஜாஸ்தியாக பிரச்சனை இருக்கு, எப்பயும் நமக்கு எதிரி இருப்பாங்க, இன்னைக்கு ரொம்ப சுத்துற பக்கம் பூரா எதிரி இருக்கா, எப்போ போனாலும் நமக்கு ஏதாவது வீட்டில் டயத்துக்கு சோறு கிடைக்காது, டயத்துக்கு அன்பு பாசம்லாம் கிடைக்காது, இன்னைக்கு என்னன்னா கொஞ்சம் ஓவரா போய்கிட்டு இருக்குது அப்படின்ற மாதிரி சூழல் இருந்தால் மேஷராசிக்காரர்கள் கண் திருஷ்டினால பாதிக்கப்பட்டு இருக்கிறீங்க அப்படின்னு அர்த்தம்.
மேஷராசிக்காரவங்களுக்கு கண் திருஷ்டி படாமல் இருக்க அவங்க என்னதான் சார் செய்யணும்?
பொதுவாக மேசராசிக்காரர்களுக்கு எதையுமே மறைக்க தெரியல, அதுதான் முதல் பிரச்சனையே. எதை எடுத்தாலும் ஸ்டேட்டஸ் போட்டு உடனே நான் இப்படி இருக்கேன் அப்படின்னு காமிச்சிடுறது. அதுக்கப்புறம் தனக்கு நடக்கக்கூடிய விஷயத்த நாலு பேர்கிட்ட சொல்லி சந்தோஷப்படணும்னு நினைக்கக்கூடிய ஒரு தன்மை, வெளிப்படையாக இருக்கணும் அப்படின்ற ஒரு குணம். அதுக்கப்புறம் நான் இதெல்லாம் பண்ணிட்டேன் அப்படின்னு நிரூபித்து காட்டணும் அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கை, இதெல்லாமே அடுத்தவர்கள்ட்ட கொஞ்சம் குறைவாக இருக்கும்போது உங்கள் மேலே வந்து கண் திருஷ்டி கண்டிப்பாக படும். அதனால மேசராசிக்காரர்களுக்கு எது நல்லது நடந்தாலும் சரி, அதை நாலு பேர்கிட்ட போய் நிரூபிச்சுதான் நான் நல்லா இருக்கேன்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதனால மேசராசிக்காரர்கள் திருஷ்டிப்படுவதற்கு தான் வெளிப்படையாக இருப்பதை, மேசராசிக்காரங்க எனக்கு இது நல்லது நடக்க போது, இதை நான் செய்ய போறேன், இதை செஞ்சால் எனக்கு இது கிடைக்குன்னு யார்கிட்ட சொல்லிட்டு போய் செஞ்சு பாருங்க, நடக்கவே நடக்காது. வெளிப்படைத்தன்மையை குறைச்சிக்கிட்டா கண் திருஷ்டி பாதிப்புல இருந்து மேசராசிக்காரர்கள் வெளியில வரலாம். நாலு பேருக்கு தெரியணுங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா Mesham என்பது ஒரு அக்னிங்க, Mesham என்பது ஒரு தீபச்சுடர், Mesham என்பது ஒரு ஒளி. நான் வெளிச்சமா இருக்கேன் வெளிச்சமா இருக்கேன்னு நீங்க பார்த்து காட்ட வேண்டிய அவசியமே இல்லை. மேஷத்துல வந்து சூரியன் உச்சம் பெறார். உங்களுடைய வெளிச்சம் என்பது நீங்கள் மறைக்காமலேயே நாலு பேருக்கு தெரியும். அதை நீங்க ஸ்டேட்டஸ் போட்டு காட்ட வேண்டிய அவசியமே இல்லை. Mesham என்றாவது ஒரு நாள் அத்துணை திருஷ்டி பாதிப்புகளிலிருந்து நிச்சயமாக வெளியில வந்து தன்னுடைய வெளிச்சத்தை பிரகாசிக்கவே செய்யுமே தவிர அணைந்து போகவே போகாது.
மேஷராசிக்காரர்கள் வந்து கண் திருஷ்டிலேருந்து என்றாவது ஒரு நாள் வெளியில வருவாங்க அப்படின்னு சொன்னீங்க. என்னைக்காவது ஒரு நாளுங்கிறத தாண்டி இப்பவே இதுல இருந்து நிவர்த்தி ஆகணும் அப்படின்னா என்ன சார் பண்ணலாம்?
நிச்சயமா, அதாவது கண் திருஷ்டியினுடைய பாதிப்பு அதிலிருந்து வெளியில வருவது எப்படி அப்படின்னு நம்ம சேனல்லேயே ஒரு வீடியோ கொடுத்துருக்கோம்.
ம்.
அதில் மேசராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய வழிபாடு முறைகள், பூஜை முறைகளை பற்றி தெளிவாக கொடுத்துருக்கோம். அதை மேசராசிக்காரர்கள் பார்த்துக்கிட்டாலே இன்னும் தெளிவாக தெரியும். இருந்தாலும் மேசராசிக்காரர்களுடைய அந்த ஒரு வெளிப்படைத்தன்மை, கோபம், பிடிவாதம் இதெல்லாம் அதிகப்படும் பொழுது எங்கேயோ நமக்கு நிறைய பாதிப்பு இருக்குது, நம்மளுடைய குணங்களுக்குள்ள நிறைய பிரச்சனை வருது, நம்மளுடைய பிஹேவியரே மாறுது, நம்ம இப்படி இல்லை, இப்படி ஆளாக இருந்தாலும் இன்றைக்கி என்னமோ அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத உணரும் பொழுது முருகப்பெருமான் இடத்துல இவர்கள் சரணாகதி அடைய வேண்டும். சரி, நான் தினசரி முருகனை தானே வழிபாடு பண்ணிக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது தினசரி வரக்கூடிய அந்த செவ்வாய் பகவானுடைய ஓரை காலங்களிலே இவர்கள் முருகப்பெருமான்கிட்ட போய் உட்கார்ந்து கந்தர் அனுபூதி, கந்த சஷ்டி கவசம், மயூர பந்தகம் இதெல்லாம் படித்து வரும் பொழுது நிச்சயமாக இவர்களுக்கு கண் திருஷ்டி பாதிப்பு நிவர்த்தி பெறும். நம்ம கொடுத்துருக்கக்கூடிய அந்த பார்ட் ஒன் வீடியோவில் அதனுடைய வழிபாடுகள் எல்லாம் இவர்கள் கடைபிடிக்கும் பொழுது நிச்சயமாக மேசராசிக்காரர்கள் கண் திருஷ்டியிலிருந்து வெளியில் வருவாங்க.
மேஷ rasi வந்து கண் திருஷ்டினால எப்படிலாம் பாதிக்கப்படுவாங்க, அதுலேருந்து வெளியில வர்றதுக்கு என்னெல்லாம் பண்ணணும், எந்தெந்த கிரகங்கள் இதற்கு காரணமா இருக்கு அப்படிங்கிற விஷயத்த ரொம்ப டீட்டெயிலாக சொன்னீங்க சார். மிக்க நன்றி.
மிக்க நன்றி. குரு வாழ்க, குருவே துணை.
என்ன நேயர்களே, இப்போ நாங்கள் பேசியிருக்கக்கூடிய கண் திருஷ்டி எபிசோடு வந்து உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். கண் திருஷ்டிலேருந்து நிவர்த்தி பெறுவதற்கான பரிகாரங்களும் நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க் நாங்கள் போஸ்ட் பண்ணுறோம். பார்க்காதவங்க சேனலை போய் செக் பண்ணி பாருங்கள். இது மாதிரி ஜோதிடம் சார்ந்த நிறைய வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் தொடர்ச்சியாக பேசிகிட்டு இருக்கோம். இது உங்களுடைய யூடியூப் நோட்டிஃபிகேஷனில் ஆட்டோமேட்டிக்காக வரணும் அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டியது Astrologer Gokulakannan யூடியூப் சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த வீடியோவை நீங்கள் பார்த்ததற்கு மனமார்ந்த நன்றி.